காலை நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எத்தனை முறை நேர்காணல் எடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணி முடியலை. இன்னைக்கு மதுரை மாநாட்டில் நம்ம தமிழ்நாடு இளைஞர் கட்சி பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் லோகேஷ் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா, இன்னைக்கு இரண்டாவது மாநில மாநாடு, தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடக்குது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இங்கே என்ன சிறப்பாக இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இடத்தோட பரப்பளவு என்ன? மாநாடு நடக்கிற இடம் 200 சொச்ச ஏக்கர். நான் எதிர்க்க இங்கே நீங்கள் பார்க்குற பார்க்கிங் 310 ஏக்கர். இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக 2 பார்க்கிங் இருக்குது. 80 ஏக்கரா ஒன்று, 40 ஏக்கரா ஒன்று. ஸோ ஒரு மாநாடு சிறப்பாக நடக்கிறதுக்கு மாநாடு உள்ளே நடக்கிற விஷயத்தோட மக்கள் வந்துட்டு போகிற விஷயம் சிறப்பாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அது இங்கே பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. 3 வழி, ஒன்று சென்னையிலேருந்து வரத்துக்கு வழி இருக்குது, ஒரு பக்கம் திண்டுக்கல் தேனி போகிறதுக்கு வழி, இன்னொரு பக்கம் தூத்துக்குடி கன்னியாகுமரி போகிறதுக்கு வழி. 3 டிஃப்ரெண்ட் வழிக்கு 3 டிஃப்ரெண்ட் என்ட்ரன்ஸு எக்ஸிட் பக்காவாக ரெடி பண்ணியிருக்கு. ஒவ்வொரு விஷயம் பிளான் பண்ணி செஞ்சிருக்கு. இது இல்லாமல் மாநாட்டில் பொதுவாக எல்லா கட்சியும் மாநாடு நடத்தும். எப்படி நடத்துவாங்க? மேடையை சிறப்பாக ஒரு கோட்டை மாதிரி கட்டுவாங்க. மேடைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தேவையான ஏசி கீசி எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. எதிர்க்க இருக்கிறவங்க என்ன எக்கடா கட்டு போட்டோன்னு இருப்பாங்க. ஆனால் விஜய் அண்ணா அப்படி கிடையாது. அவர் எண்ணம் யாருக்கும் எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது. நேற்று வந்து அறிக்கையில பார்த்துருப்பீங்க, கர்ப்பிணி பெண்கள், உடல் நலம் குன்றியவர்கள், குழந்தைகள் யாரும் வர வேண்டாம் அப்படின்றத தெளிவாக போட்டிருந்தார். வரவங்களுக்கு பொதுவாக எல்லாருக்கும் என்ன பிரச்சனை வரும்? தண்ணி தாகம். அந்த தாகத்தை தீர்க்கறதுக்கு பொதுவாக என்ன பண்ணுவாங்க? அதிகபட்சம் தன்னார்வர்கள்லாம் தண்ணி பாட்டில் கொடுப்பாங்க.
ஆமாம்,
இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆர்ஓ பிளான்ட் அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க. மேடைக்கு பின்னாடி அதுக்குன்னு ஒரு ஆர்ஓ பிளான்ட் போட்டு பைப் லைன் மண்ணுக்கடியில் தோண்டி பைப் லைனை புதைச்சி பைப்புங்க இதெல்லாம் டேப்லாம் வச்சு ஒவ்வொரு பாக்ஸுக்கு போட்டு 90 பாக்ஸ் மொத்தம் என்ன பக்காவாக ரெடி பண்ணியிருக்கு. கீழே கார்பெட்டு, ஏதாவது மழை கீழே பெஞ்சா கூட இடம் சொத சொதன்னு ஆகக்கூடாதுன்ட்டு க்ரீன் மேட் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சேர் எல்லாம் வந்து பக்காவாக அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. மேடை வந்து 250 அடி. இந்த மேடையோட பிரம்மாண்டத்துக்கு ஏற்ற மாதிரி பேச போகிற விஷயம் விஜயண்ணா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேச போகிறதா நம்ம எதிர்பார்க்குறோம். அவர் என்ன பேச போறாருன்னு உங்களை மாதிரி தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் தமிழ்நாடு அரசியல் இதுக்கப்புறம் ஒரு பெரிய சேஞ்ச் வரும். நீங்கள் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு கொள்கை விளக்க மாநாடாக இருந்தது. கோயம்புத்தூர்ல நடந்தது பூத் கமிட்டிக்கான மாநாடு. இது வந்து இரண்டாவது மாநில மாநாடு. இது வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒரு முன்னோட்டம். இன்னிலிருந்து அந்த அந்த பிரச்சாரத்துக்கான ஒரு மூடை வந்து செட் பண்றதுக்கான ஒரு இடம் அது. அவர் பேச போற விஷயத்துக்காக நானும் அவலாக காத்துட்டு இருக்கேன்.
நீங்கள் கொள்கைன்னு சொன்னனால என்னோட கேள்வி என்ன, அவங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு ஒரு 5-6 பேருடைய ஃபோட்டோலாம் வச்சுருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க மேலே பார்த்தோம்னா ஒரு பக்கம் எம்ஜிஆர் அவர்களையும் ஒரு பக்கம் அண்ணா அவர்களையும் வச்சுருக்காங்க. இந்த 2 பேர் மட்டும்தான் மேலே வச்சுருக்காங்க.
இல்லை, கொள்கை தலைவர்கள் 5 பேர் தான்.
என்ன காரணம்?
அது எல்லாருக்குமே தெரியும் யார் யார் அப்படின்ட்டு. நம்ம சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பெரியார் கொள்கை தலைவராக வச்சிருக்காங்க, அம்பேத்கரை வச்சிருக்காங்க, காமராஜரை வச்சிருக்காங்க, நம்ம வீரமங்கை வேலுநாச்சியார் வச்சிருக்காங்க, அஞ்சலை அம்மாள் வச்சிருக்காங்க.
அஞ்சலை அம்மா
ஸோ இவங்க 5 பேர் வந்து கொள்கை தலைவர்கள், அதாவது கொள்கை வழிகாட்டிகள். உங்களை இவங்க நடந்து போன பாதையில இந்த நாட்டுக்கு இந்த மக்களுக்கு என்ன சேவை, அந்த கருத்துலேருந்து என்ன செயல்பாடு பண்ண முடியுமோ அதை எடுத்துக்கிறது. சில விஷயம் இந்த காலகட்டத்துக்கு செட் ஆகாத விஷயங்கள் இருக்கும், அதை தவிர்த்துக்கலான்றது அன்னைக்கு மொதல் மாநிலத்திலேயே சொல்லியிருப்பார். பட் நீங்கள் இன்னைக்கு சொன்ன மாதிரி மேடையில் 2 பேர் போட்டுங்க, அது வந்து அந்த அவர் அதே விஜயநாத் சொன்னதே தான். 1967 1977 என்ன மாதிரி ஒரு மாற்றம் இந்த தமிழ்நாட்டில் உண்டாச்சோ அந்த மாதிரி ஒரு மாற்றம் 2026 நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான ஒரு முன்னோட்டம், அந்த முன்னோட்ட மாநாடு தான் இந்த மாநாடு.
படத்தை பார்த்து கற்றுக்கொள் அப்படிங்கிற மாதிரி படமாக காட்டியிருக்காங்க.
கதை சொல். ஆமாம், அதுதான்.
ஓகேண்ணா. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கேன்னு சொல்கிறீங்க. அது போக மருத்துவம்லாம் போதுமான அளவு இருக்குங்கிறாங்க.
மருத்துவம் கிட்டத்தட்ட 500 செவிலியர்கள் எல்லாம் சேர்ந்த டாக்டர் செவிலியர்கள்லாம் இருக்காங்க. மேடை, அதாவது மக்கள் உட்காந்து அமர்றாங்களே, அதுக்கு 2 பக்கமும் வந்து கேம்ப் இருக்கு, மெடிக்கல் கேம்ப்ஸ் வச்சிருக்காங்க. அது போக ஆம்புலன்ஸுக்கும் தனி வழி இருக்கு, ரூட். அந்த ரூட்ல வேற யாரும் அலௌடு கிடையாது. இதெல்லாம் நாங்கள் நேற்றே இன்ஸ்பெக்ட் பண்ணோம், எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக இன்ஸ்பெக்ட் பண்ணி தான் இன்னைக்கு இருக்குது. எல்லாம் பர்ஃபெக்டில் இருக்காங்க. டாக்டர்ஸ் வந்தாச்சு, செவிலியர்ஸ் வந்தாச்சு, அவங்களுக்கு தேவையான கிட்ஸு, குளுக்கோஸு, அது இதுன்னு எல்லாமே இருக்கு. இது போக ட்ரோன், ஓகேங்களா. இப்போ நடுவில் யாருக்கா ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சு அப்படின்னா அவங்களுக்கு தேவையான கிட்டை வந்து ட்ரோன் மூலியமா எடுத்துகிட்டு வந்து சேர்க்கறதுக்காக ஒரு ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதான் சொல்கிறேனே, பொதுவாக அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்தவே நடத்துது. எதிர்க்க இருக்க ஜனத்துக்கு, மக்களுக்கு, நம்ம நம்பி தேடி வரவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்கிறது ஒரு எண்ணமே இருக்காது. ஆனால் இங்கே விஜயண்ணா அப்படி கிடையாது. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அவங்களுக்கு எல்லாம் சரியா இருக்கா, அவங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கா, வந்து போகிறவங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து பார்த்து பார்த்து செய்யறது. அந்த எண்ணம், அந்த மனசு தான், அந்த தாய் உள்ளவங்க இருக்க மனசு தான். அந்த மனசுக்காக தான் இத்தனை லட்சம் பேர் வருது.
அதாவது இந்திய அளவில் இது வரைக்கும் எந்த கட்சியும் செய்யாதுன்னு சொல்கிறத விட உலக அளவில் இந்த மாதிரி யாரும் செஞ்சதில்லை.
இது எனக்கு உலக அரசியல்ல இது நடந்திருக்கா இல்லையா, இல்லை இந்திய அரசியல் நடந்திருக்கான்னு தெரியல. மேபி அந்த காலகட்டத்தில் நீங்கள் சொல்கிற இண்டிபெண்டன்ஸ் டைமில், ஃப்ரீடம் ஃபைட்டிங் டைமில் அன்றைக்கி நம்ம ஜனத்தொகை கம்மி, அன்றைக்கி மொத்த மக்களும் ஒன்று திறந்தாங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் நம்மளோட பாப்புலேஷன் அதிகம் எல்லாம். பட் இன்னைக்கு டேட்லேயும் இது வரைக்கும் யாரும் நடத்திடாத ஒரு அளவு, அதாவது ஒரு மாநாட்டில் 1 லட்சம் பேர் வருவாங்க, 2 லட்சம் பேர் வருவாங்க, அவ்வளோதான் நம்ம ஊர்லலாம் மாநாடு நடக்கும். 10 லட்சம் போனால் பெரிய விஷயம். விக்கிரவாண்டிலேயே அதை 10 லட்சம் கிராஸ் பண்ணிட்டோம். போலீஸோட ரிப்போர்ட்டு 12 லட்சம் பேர் வந்து, இதுக்கு போலீஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 20 லட்சம் பேருக்கு மேலே போலீஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. சரிங்களா? நம்ம பசங்க கேட்டால் 50 லட்சம் சொல்லுவாங்க, 50 லட்சத்துக்கு இடம் பத்துமான்னு தெரியல. ஏன்னா வந்து நீங்கள் ட்ரோனில் பார்த்துருப்பீங்க, மாநாடு நடக்கிற இடம் ஒன்று, சுற்றி ஜோன்ஸ் வச்சுருக்காங்க, ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது, ஜனம் நின்று பார்க்கறதுக்கு லைட்டிங் போட்டிருக்காங்க, டிவி செட் பண்ணுவாங்க. பட் உக்காரத்துக்கு இடம் இருக்காது. மாநாட்டுக்கு ஒரு லிமிட்டான ஒரு ஸ்பேஸ் தான் போலீஸ் பர்மிஷன் கொடுத்துருக்குது. பட் அதை மீறி மக்கள் வந்து அவங்களை அகாமடேட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக சுற்றி இருக்கிற இடம்லாம் வந்து சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. இடத்த மக்கள் வந்து நிற்கிறதுக்காக சுத்தம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவு இந்த, அதாவது நம்ம எளிதாக கடந்து போயிடுறோம். ஒரு திமுக காரங்க அதிமுக காரங்கெல்லாம் வந்து ஒரு மாநாடு நடத்துறாங்கன்னா அவங்க காசு கொடுத்து கூப்பிட்டு வருவாங்க. இத்தனை லட்சம் பேர் அவங்க சொந்த காசை போட்டு வராங்க. ஒன்று. ரெண்டாவது, இத்தனை லட்சம் பேர் அரசியல் படுத்துறாரு அவர். ஒரு தலைமுறை இல்லாமல் பல தலைமுறையில அரசியல் படுத்துறாரு. நீ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா வந்து எமர்ஜென்சி காலத்துக்கு அப்புறம், ஓகேங்களா, அதுக்கப்புறம் இருந்த அரசியல் சூழ்நிலைகள்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து அவங்க பசங்களை யாரையும் அரசியலுக்குள்ள விடலை. அது வேண்டாண்டா, அது சாக்கடடா, அது வேண்டாண்டான்ற ஒரு மனநிலைமையே அப்படின்னு.
அரசியல்னாலே சாக்கடை
இன்னைக்கு விஜயனா வந்ததுக்கு அப்புறம் 1980க்கு பிறந்தவங்க அப்புறம் பிறந்தவங்களும் சரி, 90ல பிறந்தவங்களும் சரி, அரசியல் வேணான்னு விலகி இருந்தவங்களும் இன்னைக்கு அரசியல் வராங்க. இது ஒரு பக்கம். 2000க்கு அப்புறம் பிறந்தவங்களும் அரசியலுக்குள்ள வராங்க. ஸோ இவ்வளோ பேர் வந்து ஒரு இடத்துல வந்து அரசியல் படுத்தப்படுறாங்கன்ற பட்சத்துல அதை நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம் தானே. என்னைக்கு எந்த சமுதாயம் வந்து அரசியலோட பார்வையில் இருக்க, அரசியல் பார்வை இருக்கக்கூடிய சமுதாயம் வந்து ஒரு படி மேலே தான் இருக்கும். அது வந்து வெறும் வளர்ச்சி என்ன சொல்றது, நீங்க வந்து பொருளாதார வளர்ச்சி மட்டும் கிடையாது, ஒரு சமுதாயமா வளர்ந்த ஒரு விஷயம். அது ஒரு பெரிய விஷயம். அதுக்கு விஜயனாக்கு தான் எல்லாம் அந்த பெருமை போய் சேரும்.
ஓகேண்ணா, இவ்வளோ வேலைகள் மத்தியிலையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி எங்களுக்கு ஒரு காணொலி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி.